Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை உங்களோடு கூட ஆண்டவர் பேசி கொண்டு வருகிறார் இல்லைங்களா? கர்த்தர் நல்லவர். கடந்த ரெண்டு நாட்களாக நான் ஹெவன்லி வாய்ஸை நான் போட முடியல. காரணம் என்னென்னா, ஊழியத்தின் நிமித்தம் தமிழ்நாடெல்லாம் கொஞ்சம் ட்ராவல் பண்ணதுனால என்னால் இந்த ரெண்டு நாளாக அந்த வீடியோ போட முடியல, மன்னிக்கணும். இன்றைக்கி நான் மறுபடியும் போட்டிருக்கிறேன். நாங்கள் வியாதியில் இருக்கிறீங்களா? பலவீனத்தில் இருக்கிறீங்களா? போராட்டத்தில் இருக்கிறீங்களா? மந்திர கட்டில் சிக்கி தவிக்கிறீங்களா? ஐயோ எங்கே போனாலும் விடுதலையே கிடைக்கல, என்ன செய்யணும்னு புரியலன்னு கலங்குறீங்களா? வாங்க, இன்றைக்கி சாயங்கால விடுதலை கூட்டம் இருக்கிறது. ராஜாதி ராஜா உங்களை விடுவிப்பார், உங்கள் கட்டுகளை உடைப்பார், அற்புத அடையாளங்களை ஆண்டவர் இன்னைக்கு செய்து முடிப்பார். விசுவாசம் ஒரு ஜெயத்தை கொண்டு வரும். தேவ சமத்தில் ஓடி வாங்க. இன்றைக்கி சாயங்காலம் விடுதலை கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. அநேகரை ஆவியானவர் விடுவிக்கப் போகிறார். வந்து தேவனுடைய விடுதலை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டு போங்க. நோட்டீஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன், யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி சாயங்காலம் விடுதலை கூட்டம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும். தேவனுடைய பிள்ளைகளை மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை ஆண்டவர் நம் நடுவில் செய்ய போகிறார். இன்றைக்கு விடுதலையோடு கூட கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கர்த்தருடைய சமத்தில் ஓடி வாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஒரு பெரிய விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். சரி, இன்னைக்கு ஆண்டவருடைய சமத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிக்கிறேன். விவேகத்துடன் காரியத்தை நடப்பி நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். பிரியமானவர்களே, எங்கள் வசனம் சொல்லுகிறது, விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான். நீங்கள் செய்கிற நடப்பிக்கிற காரியத்தை விவேகத்தோடு கூட யோசித்து நிதானித்து ரொம்ப ஜாக்கிரதையாக காரியத்தை நடப்பீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் அப்படி நடப்பிச்சுன்னு நன்மை பெறுவீங்க. நன்மை பெறுவதற்கு விவேகம் தேவை, ரொம்ப ஞானம் தேவை. ரொம்ப அவசரமாக எதையுமே செய்யாதீங்க. ஜெபத்தோட பொறுமையோட காத்திருந்து நிதானமாக காரியத்தை செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று வாசிக்கிறோம். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எத்தனையோ ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் தேவன். கடவுள் வந்து நன் நன்மை நல்லோருக்கும் தீயோருக்கும் அவர் எல்லாவற்றையும் போஷிக்கிறார், கொடுக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் கர்த்தரை நம்புகிறவனுக்கு விசேஷித்த ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. அவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள், அவர்கள் சந்ததி பாக்கியம் உள்ளது, அவருடைய தலைமுறைகள் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை நம்புகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. யாரை நம்பி இருக்கிறீங்க? யாரை நம்பி ஓடுறீங்க? யாரை நம்பி உங்கள் நாட்களை ஜெ கடத்தி கொண்டு இருக்கிறீங்க? கர்த்தரை நம்புங்க.
கர்த்தரை நம்பி ஓடுங்க. ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியத்தை அழகாய் செய்து கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். சரிங்களா? கர்த்தருடைய பாதத்தில் உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரே, நாங்கள் ஞானமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் ஜெயத்தை காண கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தரை நம்பி ஆண்டவரே ஸ்தோத்திரம், தேசத்தின் நன்மை செய், தேசத்தின் கனியை புஷி என்று வசனம் சொல்லுகிறதப்பா. நாங்கள் உம்மை நம்பி நன்மை செய்கிறோம். நன்மை செய்கிறதில் நாங்கள் சோர்ந்து போகாமல் ஆண்டவரே கர்த்தரை நம்புகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்களை பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக இந்த பிள்ளைகளை நடத்தும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதங்களை செய்யுங்க, கர்த்தர் பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. சாயங்காலம் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, சேர்ந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஆமேன். ஆமேன்.